சரிகமப சீசன் ஃபைவ் ப்ரோக்ராமில் அருண் பாடிய காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி என்ற பாடலை மிகவும் சிறப்பாக பாடி முடித்தார். அதோடு மட்டும் அல்லாமல் அந்த பாடலுக்குள் வரும் வந்துடு வந்துடு தானா வந்துடு அப்படி என்ற ஒரு லைனையும் அவரே பாடினார். பாடி முடித்ததும் கருத்து கூறிய விஜய பிரபாகரன், உங்களுடைய குரல் எங்கள் அப்பாவுக்கு சூப்பராக மேட்ச் ஆகும், அவர் மட்டும் படம் எடுத்தால் அவருடைய டப்பிங் வாய்ஸை உங்களை பேச வச்சிருப்பார் அப்படின்னு.
முக்குளிச்சு நான் எடுத்த முத்துச்சரம் முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேன். வச்சது இப்போ காணாம நானே தேடுறேன்.
ஜட்ஜஸ் அனைவரும் அருண் பாடிய இந்த பாடலை மிகவும் பாராட்டியே பேசியிருந்தாங்க.
ராத்திரியில் தூங்காம ராகம் பாடுறேன். நான் படிக்கும் மோகனமே, நான் படிச்ச சீலனே, தேன் வடிச்ச பாத்திரமே, தென்மதுர பூச்சரமே, கண்களி என்னாச்சு, கண்ணீர் என்னாச்சு?
சீசன் ஃபைவ் சரிகமபாவில் சிறந்த போட்டியாளர்களில் ஒருவராக திகழ்ந்து கொண்டிருக்கும் அருண் பல பாடல்களை பாடி கோல்டன் ஷவர் வாங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள்
புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தின் பிறந்த நாளை முன்னிட்டு கேப்டன் சுற்று போட்டிகள் நடைபெற்று வருகிறது.
பூத்திருந்து பூத்திருந்து பூவிருந்தோ.
இரண்டு நாட்களாக அனைத்து போட்டியாளர்களும் விஜயகாந்த் படத்தின் சூப்பர் ஹிட் பாடல்களை சிறப்பாகவே பாடி அசத்தி பாராட்டுகளை பெற்று வருகின்றனர்.